ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி நம்ம வந்துட்டு பாவாடை சட்டியுடைய ஸ்டிச்சிங் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதில் வந்து நான் கட்டிங் வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். அதனுடைய ஸ்டிச்சிங் வீடியோ தான் இன்றைக்கி நான் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் வந்துட்டு பாவாடை சட்டை நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படி நம்ம டைலரிங் கிளாஸ் வந்துட்டு கற்றுக்கலாம், எப்படி நம்ம சுடிதாரு, பாவாடை சட்டை, ப்ளவுஸு, நைட்டி இந்த மாதிரி வந்துட்டு ப்ளவுஸில் வந்துட்டு நிறைய நெக் டிசைன் மாதிரி வச்சு தைக்கிறது, அதே மாதிரி நெ நைட்டியில் வந்துட்டு நிறைய பேட்டர்ன்லாம் வந்துட்டு போட்டு தைக்கிறது, அந்த ஃப்ரில் நைட்டி தைக்கிறது, அதே மாதிரி ப்ளவுஸில் வந்து நிறைய டிசைன் இருக்குது. பட்டுப்பாவாடை சட்டை வந்துட்டு எப்படி தைக்கிறது, நைட் சூட்லாம் வந்துட்டு எப்படி தைக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்துட்டு தைக்கிறதுக்கு இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீட்டில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கும்போது கணவன் மட்டும் சம்பாதிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தை ரன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இப்போ உள்ள காலகட்டத்தில். ஏன்னா ரெண்டு பேரும் சம்பாதிச்சாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்துட்டு ரன் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு நம்ம வெளியில் போய் தான் நம்ம வந்துட்டு சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு இல்லை. நமக்கு தெரிஞ்ச இந்த டைலர் தொழிலை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் இருந்தபடியே வந்துட்டு தாராளமாக நம்ம வந்துட்டு சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் உள்ள பெண்கள் நீங்களும் வந்துட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டைலரிங் தொழிலை வந்துட்டு கற்றுக்கோங்க. தைக்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்பவே ஈஸி தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு பெடல் போட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலே அதுக்கப்புறம் அப்புறம் நீங்கள் தைக்கிறதுக்கு ரொம்பவே வந்துட்டு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கூட கஷ்டமே கிடையாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விலைவாசி எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ஃபீஸு தனியாக இருக்குது, அதுக்கப்புறம் டியூஷன் ஃபீஸுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு தனியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் பசங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கணும், ஸ்கூல் போகும்போது வந்துட்டு வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி செலவு வந்துட்டு சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம சம்பாதிக்கிறது வந்துட்டு ஒரு ரூபா அப்படின்னா செலவு வர்றது ரெண்டு ரூபாயாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு செலவு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. வருமானம் வந்துட்டு கம்மியாகிக்கிட்டே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், வீட்டில் கணவர் மட்டும் சம்பாதிச்சா போதாது, கண்டிப்பாக மனைவியும் சேர்ந்து சம்பாதிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க பணம் வந்துட்டு ரொம்பவே சேவ் பண்ணலாம். அதனால தான் சொல்கிறேன், இந்த த டைலரிங் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக தான் இருக்கும், எந்த கஷ்டமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் குழந்தைங்களையும் பார்த்துட்டு வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய டைமில் தான் வந்துட்டு நம்ம தைக்க போகிறோம். அதனால் வந்துட்டு நமக்கு இந்த தொழில் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்துட்டு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நாளைக்கே வந்துட்டு ஒரு நாலு ப்ளவுஸ் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், நம்மக்கிட்ட வந்துட்டு ஆர்டர்ஸ் வந்துட்டு வந்திருக்கு அப்படின்னா நைட்டு கூட நீங்கள் உட்காந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் உட்காந்து தைச்சா கூட காலையில் வந்துட்டு ப்ளவுஸை கொடுக்கலாம். அதனால இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமே கிடையாது. இப்போ அதுவே நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வெளியில் போயிட்டு கடை ஓப்பன் பண்ணால் தான் நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னா அது வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கடைங்கன்னா நம்ம டைமுக்கு மூடிட்டு வீட்டுக்கு வந்துடணும், மறுநாள் போய் தான் நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டைலர் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் இருந்து கூட நம்ம தச்சு நம்மளால் சம்பாதிக்க முடியும்.
நல்லா டேலண்டாக உள்ளவங்க ஆரி ப்ளவுஸ் இந்த மாதிரி நிறையா விஷயம் வந்துட்டு டேலண்டாக தைக்கிறவங்க வந்துட்டு மாதம் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட கண்டிப்பாக சம்பாதிப்பாங்க. நம்மளை மாதிரி சின்ன சின்ன தொழில் வந்துட்டு இப்போ தான் நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, நம்மளை மாதிரி ப்ளவுஸு சுடிதார் இந்த மாதிரி தான் தைக்க தெரியும் அப்படிங்கும் போது கூட மாதம் பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு வீட்டில் இருக்கும் போது நம்ம ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த தொழில் வந்துட்டு. நீங்கள் கஸ்டமர் மட்டும் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நைட்டி, ப்ளவுஸு, சுடிதார் இந்த மாதிரிலாம் நீங்கள் தைச்சி கொடுக்கும்போது மாதம் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு லேர்ன் பண்ண முடியும். நீங்கள் வந்துட்டு கஸ்டமரை வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு கவர் பண்ணி பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு பிடிச்சிக்கோங்க. அவங்க சொல்கிற அந்த சின்ன சின்ன மிஸ்டேக் கூட நீங்கள் கோவப்படாமல் ஓகே நான் பண்ணித்தரேன் செஞ்சுத்தரேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு பேசுங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு பேசுங்க. இப்போ வந்தாங்க துணியை வாங்கிட்டு அவங்கள அனுப்பணும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் இல்லாமல் ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு உங்களை ரொம்ப பிடிச்சி போயிடும். ப்ளவுஸில் வந்துட்டு சின்னதாக டிசைன் மட்டும் வைமா போதும் அப்படின்னு சொல்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி டிசைன்லாம் வச்சு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் பேசும்போது ஓகேம்மா அப்போ நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி மாடலே வந்துட்டு எனக்கு தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அவங்க கேட்குற அளவுக்கு நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஜாலியாக கொஞ்சம் ஃப்ரெண்டாக ஃப்ரெண்டு மாதிரி கொஞ்சம் நம்ம வந்துட்டு பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம பேசுகிறது வந்துட்டு பிடிக்கும். நம்ம சொல்கிற டிசைனும் வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கும். ஓகே நீங்கள் தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும் போது நீங்கள் தச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கும் வந்துட்டு அந்த டிசைன் போடும்போது ரொம்ப பிடிச்சிக்கும். அது மூலியமாக அவங்களுக்கு வந்துட்டு இன்னும் ஒரு நாலு கஸ்டமர் வந்துட்டு கிடைக்கிறதுக்கு நிறையவே வந்துட்டு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வாங்கும் போது நீங்கள் எந்த டைம் சொல்கிறீங்களோ அந்த டைம் வந்துட்டு கொடுத்துருங்க. அதுக்கு மேலே இழுத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கஸ்டமர் நம்ம கையை விட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு மெயினாக நமக்கு வந்துட்டு கஸ்டமர் முக்கியம். அதனால அது கரெக்டாக வந்துட்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபினிஷிங் வந்துட்டு நல்லா நீட்டாக கொடுங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிக்கும். ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தச்சு கொடுக்குற சுடிதாரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு வாங்கி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த அயன் பண்ணி கொடுப்போம் இல்லையா, அயன் பண்ணி கொடுக்கும் போதும் அந்த தையலை வந்துட்டு அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கணும். போகிறதுக்கு முன்னாடியே இதை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா நீட்டாக தைச்சிருக்காங்க, நல்லா நீட்டாக இருக்குது, எங்கேயுமே வந்துட்டு சின்ன சின்ன நூல் கூட தொங்கக்கூடாது, அந்த அளவுக்கு நூல் எல்லாமே வந்துட்டு நீங்கள் கட் பண்ணிடணும். ஒவ்வொரு தையல் அளவுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அயன் பாக்ஸ் வச்சு நல்லா அழுத்தி நீங்கள் அயன் பண்ணீங்க அப்படின்னா அந்த கோடை ஸ்லீவ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த கோடு வந்துட்டு அப்படியே இருக்கும். துணி வாங்கினா கூட அந்த கோடு வந்துட்டு அப்படியே இருக்கும். கடைங்கெல்லாம் தைச்சி பா பார்த்துருப்பீங்க, அந்த துணிலாம் வந்துட்டு வாங்கும் போது எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் நாமளும் வீட்டில் வந்துட்டு நீட்டாக அயன் பண்ணி அந்த தையெல்லாம் எங்கேயுமே ஒரு நூல் கூட விட விடவே கூடாது. அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம தைக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியாதது எதுவுமே இல்லை. எதுவுமே முடியாது முடியாது, பசங்களை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், சமைக்கணும்னு சொல்லிட்டு பயங்கர வேலை லேடிஸ்க்கு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் அது இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
அதையும் தாண்டி கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த டைமெல்லாம் ஒதுக்கி வச்சு தான் நீங்கள் வந்துட்டு சம்பாதிச்சே ஆகணும். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு எதுவுமே வந்துட்டு பண்ணாமல் இருக்காதிங்க. டைம் வச்சுக்கோங்க. ஒரு நாள் ரெண்டு ஹவர் மூணு ஹவர் இந்த மாதிரி ஒதுக்கி வச்சுட்டு அந்த டைம்குள்ளே நீங்கள் வந்துட்டு பண்ணணும்னு நினைங்க. கண்டிப்பாக வந்துட்டு முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு பாவாடை சட்டியோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் பேசுனது உங்களுக்கு உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோட பார்க்கலாம். நான் பேசின பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.